இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி சரியாக எத்தனை மணிக்கு தொடங்குகிறது? மேலும் என்னென்ன பரிசு பொருட்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது வீரர்களுக்கு?
மோனிஷா, தற்பொழுது பார்த்தீங்கன்னா சரியாக 7 மணி அளவில் அமைச்சர் மூர்த்தி அவர்களின் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் தலைமையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற உள்ளது. இதற்காக காலை 5:30 மணியிலிருந்தே மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வந்த நிலையில் முதல் சிற்றத்திற்கு மஞ்சள் நிற டிஷர்ட் அணிந்த வீரர்கள் களம் காண தற்பொழுது வாடிவாசல் நோக்கி சென்று கொண்டுள்ளனர். அவர்களுடைய இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சர் பெருமக்கள் கொடியசைக்க ஜல்லிக்கட்டு போட்டியானது துவங்கப்பட உள்ளது. இந்த போட்டியில் முதல் பரிசு பெறக்கூடிய வீரருக்கு காரும், இரண்டாவது பரிசு பெறக்கூடியவர்களுக்கு இருசக்கர வாகனம் என ஏறத்தாழ சைக்கிள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் போன்ற கட்டில், மெத்தை போன்ற பல பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அதிகப்படியான மாடுகளை பிடித்து முதலிடம் படுக்கக்கூடிய அந்த வீரருக்கு முதல் பரிசாக கார் வழங்கப்பட உள்ளது. அதேபோல் இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடிய அந்த மாடுபிடி வீரர்களுக்கு இருசக்கர வாகனம் பரிசு வழங்க காத்திருக்கின்றனர். மற்றும் இங்கு ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறப்பாக விளையாடக்கூடிய அந்த காளைகளுக்கும் பரிசு பொருள்கள் காத்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இங்கு விளையாடக்கூடிய காளையர்களுக்கு ஒவ்வொரு பரிசு தொகையும், அதாவது விளையாடக்கூடிய ஆறுதல் பரிசாக அண்டா, சைக்கிள், பீரோல், கட்டில், மெத்தைகள், வாஷிங் மிஷின் போன்ற பரிசு உபகரணங்கள் தயார் நிலையில் உள்ளது. அதே போல் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்துக்கக்கூடிய காளைகளுக்கு அனைத்து காளைகளுக்குமே ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது. மோனிஷா, இந்த போட்டி இன்னும் சிறிது நேரத்தில் அமைச்சர்கள் வருகை தந்த பின்பு இந்த போட்டியானது துவங்க உள்ளது. மோனிஷா.
சங்கர், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க, நம்ம பேசலாம். தற்போது நம்முடன் நமது செய்தியாளர் கருணாகரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். கருணாகரன், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி அங்கு அதற்கு இருக்கக்கூடிய மக்களின் வரவேற்பு எப்படி உள்ளது, அது குறித்த விவரங்கள்.
மோனிஷா, அதாவது தைத்திருநாளின் முதல் நாளான இந்த தைத்திருநாளில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சில மணித்துளிகளில் கோலாகலமாக தொடங்க உள்ளது. இதற்கான விழா ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தமிழக அரசின் அரசாணையின்படி Madurai மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தலைமையில் கண்காணிப்பில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. முதற்கட்டமாக 50 வீரர்கள் களம் காண உள்ளனர். 50 வீரர்கள் களம் காண உள்ளனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு முதற்கட்டமாக வீரர்கள் உறுதிமொழி ஏற்பார்கள். அதைத் தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து விழாவினை தொடங்கி வைப்பார். தொடர்ந்து முதல் சுற்று தொடங்கும். ஒவ்வொரு சுற்றிலும் 50 வீரர்கள் களம் காண்பார்கள். அதில் களத்தில் நின்று விளையாடும் காளை, அதாவது களத்தில் வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்து வெளிவரும் காளையை வீரர்கள் யாரும் தழுவவில்லை எனில் காளையின் உரிமையாளருக்கு பரிசு வழங்கப்படும். களத்திலிருந்து சீறிப்பாயும் காளைக்கு வீரர் தழுவி விட்டால் வீரருக்கு பரிசு வழங்கப்படும். விதிகளுக்கு உட்பட்டு இந்த பரிசுகள் வழங்கப்படும். காளையின் வாலை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது உள்ளிட்ட விதிமுறைகளை கடைபிடிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு முதல் முறையாக அது ஒவ்வொரு சுற்று முடிவிலும் அதிக காளைகளை தழுவிய வீரரின் விவரங்கள், சிறந்த காளைகள் குறித்த விவரங்கள் வந்து ஸ்கோர் போர்டு மூலம் அறிவிக்கப்பட உள்ளது. இதன் மூலம் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று காளை வாடிவாசலுக்கு பின்புறம் ஆயிரம் காளைகள் வரிசையில் தயாராக உள்ளன. மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றன. வீரர்களும் அந்த உடல் தகுதியை செய்து கொண்டு ஒவ்வொரு சுற்றாக இறங்க உள்ளனர். இந்த பரிசு இந்த ஜல்லிக்கட்டில் வந்து சிறந்த அதிக காளைகளை தழுவி அது முதலிடம் பிடிக்கும் வீரர்களுக்கு முதல் பரிசாக கார் மற்றும் வந்து சிறந்த களத்தில் நின்று விளையாடும் சிறந்த காளைக்கு அதன் உரிமையாளருக்கு முதல் பரிசாக 9 லட்சம் மதிப்புள்ள டிராக்டர் வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு பங்கேற்கும் அனைத்து காளைகளுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. களத்தில் ஒவ்வொரு காளைக்கும் நின்று விளையாடக்கூடிய காளைக்கு வந்து பரிசு வழங்கப்பட உள்ளது. எனவே வந்து அந்த தமிழர்களின் பாரம்பரியமான அந்த வீர விளையாட்டான அந்த ஜல்லிக்கட்டானது சில மணித்துளிகளில் தொடங்க உள்ளது. Madurai மாநகராட்சி காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் வந்து 5 SP நிலையிலான அதிகாரிகள் கண்காணிப்பில் வந்து 2000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். அவனியாபுரம் பகுதி முழுவதும் அவர்கள் வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து வெளிப்புறத்தில் உள்ள வாகனங்கள் ஏதும் வராத வகையில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மேலும் வந்து அந்த அவனியாபுரம் அந்த வாடிவாசல் பகுதியில் உள்ள களத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நின்று அந்த காளைகளும் வீரர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதை கையாளுவதற்காக கவசம் அணிந்த போலீசாரும் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வந்து தீயணைப்பு துறை மற்றும் வந்து 108 ஆம்புலன்ஸ் ஆகியவை தயார் நிலையில் உள்ளன. மருத்துவ துறையும் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. எனவே வந்து அனைத்து, அதாவது வந்து வருவாய்த்துறை, கால்நடைத்துறை, Madurai மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து துறைகளும் இணைந்து இந்த ஜல்லிக்கட்டானது நடைபெற்று வருகிறது. இன்னும் சில மணித்துளிகளில் இந்த ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு கோலாகலமாக தொடங்க உள்ளது. அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். ஒவ்வொரு சுற்றும் ஒரு மணி நேரத்திற்கு நடத்தப்படுகிறது. ஆன்லைன் மூலம் பதிவு செய்த அந்த வீரர்களுக்கு, தேர்வு செய்யப்பட்ட வீரர்களுக்கு இந்த ஒவ்வொரு சுற்றாக வழங்கப்படுகிறது. முதல் சுற்றில் மஞ்சள் டி ஷர்ட் அணிந்த 50 வீரர்கள் களம் கண்டு உள்ளனர். தொடர்ந்து அந்த தமிழர்களின் அந்த பாரம்பரியமான ஜல்லிக்கட்டானது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது.
முழுமையான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கருணாகரன். தற்போது நம்முடன் நமது செய்தியாளர் சங்கர் இணைந்திருக்கிறார். சங்கருடன் பேசலாம். சங்கர், இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு என்பது எவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற ஒரு ஜல்லிக்கட்டாக பார்க்கப்படுகிறது, அது குறித்த விவரங்கள்.
மோனிஷா, தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு என்று சொன்னாலே தென் மாவட்டங்களில் வந்து மிக சிறப்பு பெற்ற உலக புகழ் பெற்றது வந்து நமது அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை தான் குறிப்பிட முடியும். இதில் உலக புகழ் பெற்று ஏன் விளங்குகிறது? இங்கு உள்ள காளைகளுக்கு பரிசு பொருட்களானது மிக சிறப்பாக வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு காளையர்கள் அடக்கக்கூடிய விதங்கள் உலக அளவில் ஒரு கவரும் விதமாக அமைந்து உள்ளது. அதனால் இங்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து பார்க்க வருகை தந்து கொண்டுள்ளனர். அதனால் இந்த வெளிநாட்டவர்களும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு களிக்கும் விதமாக இந்த Madurai மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுகள் உலக புகழ் பெற்று அமைந்துள்ளது. இங்கு விளையாடக்கூடிய காளையர்கள் மிக நேர்த்தியாக, அதாவது அந்த காளைகளின் திமிலை பிடித்து அந்த தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதமாகவும் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக ஆர்வமுடன் இந்த இளைஞர்கள் களம் இறங்கி அந்த காளைகளை அடக்கக்கூடிய அந்த காட்சிகள் தத்ரூபமாகவும், அதாவது தனது உயிரையும் பணயம் வைத்து அந்த காளையை பிடிக்க வேண்டும், தனது வீரத்தை வெளிப்படுத்த வேண்டும். அந்த வீரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பரிசானது தனக்கு மட்டுமல்ல தனது ஊருக்கும் தனது மாவட்டத்திற்குமே வந்து அது பெருமை சேர்க்கிறது என்ற விதத்தில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் இளைஞர்கள் வந்து ஆர்வமாக கலந்து கொள்கின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பார்க்கும் பொழுது இங்கு விளையாடக்கூடிய காளையர்கள் அனைவரும் இளைஞர்களை அதிக அளவில் பங்கேற்கின்றனர். அதாவது இந்த காளைகள் இந்த வீரம் என்பது நிலைநாட்ட வேண்டும், வருங்கால சந்ததியினரும் இந்த வீர விளையாட்டை பின்பற்ற வேண்டும், இந்த களத்தில் இறங்க வேண்டும் என ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த பொங்கல் திருநாளில் ஒவ்வொரு விளையாட்டானது மிக விமர்சை பெற்றிருக்கும். அதாவது பளு தூக்கும் போட்டி, அதாவது கல் தூக்கும் போட்டி, கபடி போன்ற விளையாட்டுகள், ஏறத்தாழ சிலம்பம் போட்டி, வாள்வீச்சு போன்ற விளையாட்டுப் போட்டிகள் இருந்தாலும் மிக தமிழர்களின் மிக சிறந்த ஒரு விளையாட்டு, அதாவது வீர விளையாட்டு அப்படி என்பது பார்த்தோம்னா இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தான். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க வேண்டும். அதில் வெற்றி பெறுவது தனக்கு மட்டும் தனது மாவட்டத்திற்கு மட்டுமல்ல நமது தமிழ்நாட்டையே உலக அளவில் கொண்டு செல்லக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மிக சிறப்பு வாய்ந்தது, உலக புகழ் பெற்று விளங்குகிறது. மோனிஷா,
சங்கர், இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு பார்வையாளர்களுக்காக என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது?
தற்பொழுது பார்க்கோம் என்றால் இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டானது இன்னும் சிறிது நேரத்தில் துவங்கப்பட உள்ள நிலையில் இங்கு பார்வையாளர்களுக்காக சுற்றிலும் வந்து எந்த விதமான விபத்துகளோ அல்லது பாதிப்புகளோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக 2000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டும் அல்லாமல் ஆங்காங்கே வந்து இங்கு தமிழகம் மட்டுமன்றி வெளிநாடு, வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு இரு சக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்காக சிறப்பாக தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டு அந்த இடங்களில் அவர்களுடைய வாகனங்களை அனைத்தும் நிறுத்தப்பட்ட பின்பு அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டை பார்வையிடுவதற்காக ஏறத்தாழ இந்த அவனியாபுரம் பகுதியில் இருபுறங்களிலும் பார்வையாளர்கள் அமர்ந்து பார்ப்பதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதுவும் அந்த பார்வையாளர்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வளையங்கள் அமைக்கப்பட்டு அந்த வளையங்களில் உள்ளிருந்து அவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை சிறப்பாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது மோனிஷா. அது மட்டும் அல்லாமல் தற்பொழுது வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்படக்கூடிய இடத்தில் இரண்டாவது முறையாக மின் துண்டிப்பானது ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த மின் துண்டிப்பிலும் தனது வீரர்களுக்கு பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. இது வீரர்களிடம் கேட்கும் பொழுது இது போன்ற இடங்களில் தங்களது மருத்துவ பரிசோதனை முழுமையாக நடைபெற இப்பகுதியில் மின் ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என கோரிக்கையும் வைத்துள்ளனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் மிக விமர்சையாக உலக புகழ்பெற்று விளங்க வேண்டும் என்பதற்காக மிக சிறந்த முறையில் ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மாவட்டம் Madurai தெற்கு வட்டம் ஆவணியாபுரம் கிராமம்.
Madurai மாவட்டம் Madurai தெற்கு வட்டம் அவனியாபுரம் கிராமம்.
இன்று 15/1/2026
இன்று 15/1/2026
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊதும் செய்யப்பாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்று உறுதிமொழிக்கிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிகளுடன் கைத்தட்டி உற்சாகப்படுத்த தெரிவிக்க விடலாமா? சத்தமா சத்தமா. வீரர்களை தவிர மத்தால வெளியே போயிருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களும், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும், மாநகராட்சியினுடைய மாநகர காவல் ஆணையர் அவர்களும், மேலூர் கோட்டாட்சியர் மேடம் அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும், அண்ணன் எம்எல்ஏ பூமிநாதன் அவர்களும் சேர்ந்து அனைத்து பொதுமக்களும் சேர்ந்து அனைவரும் சேர்ந்து முதலமைச்சர் சார்பாக துணை முதலமைச்சர் சார்பாக விழாவினை இனிதே துவக்கி வைக்கிறார்கள். விழா துவங்குகிறதுப்பா, விழா துவங்குகிறது. பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை சேருன்னு அவனியாபுரம் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு இனிதே துவங்குகிற சத்தமா.